அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் முதல் அதிகாரம் 27வது இறை வார்த்தையின் இரண்டாவது வரி. வலியோரை வெட்கப்படுத்த வலுவற்றவை என உலகம் கருதுபவற்றை தேர்ந்து கொண்டார் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். வலியோரை வெட்கப்படுத்த வலிமை குன்றிய மனிதர்களை தேர்ந்தெடுத்து கடவுள் தன் திட்டத்தை செயல்படுத்துகிறார் என்று புனித பவுல் இங்கு குறிப்பிட்டு சொல்லுகிறார். என்னோடு போரிட இப்பொழுதே ஒருவனை அனுப்புங்கள் என்று கோலியாத் இஸ்ரவேல் படைகளுக்கு சவால் விட்டதாக சாமுவேலின் முதல் புத்தகம் 17ஆம் அதிகாரம் 10ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. வல்லமையிலும் ஆற்றலிலும் தனக்கு நிகரான மனிதர்கள் யாரும் இல்லை என்ற ஆணவத்தில் கோலியாத் இஸ்ரவேல் படைகளை பார்த்து சவால் விடுகிறார். ஆனால் கடவுள் வலிமை குன்றிய ஒரு சிறுவனை தேர்ந்தெடுத்து கோலியாத்தை வீழ்த்தி மனிதரின் வல்லமைக்கு ஒரு எல்லை உண்டு, கடவுளின் வல்லமைக்கு எல்லை இல்லை என்பதை நிரூபித்து காட்டிவிட்டார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, என்று உங்கள் வாழ்க்கையிலும் கோலியாத்தை போல் அநேக மனிதர்கள் தோன்றி உங்களை கலக்கமுறச் செய்யலாம். ஆனால் உங்களுக்குள் வாசம் செய்யும் ஆண்டவர் உங்கள் எதிரிகளை உங்கள் கண்முன்னே வீழ்த்தி போட்டு வாழ்நாள் முழுவதும் நீங்கள் வெற்றி களிப்பில் வாழும்படி செய்வார். எனவே அவரோடு இணைந்து வாழுங்கள், அவருக்கு உகந்த வாழ்க்கை வாழுங்கள். அப்பொழுது உங்கள் எதிரிகளை உங்கள் கண்முன்னே வீழ்த்தி போட்டு வாழ்நாள் முழுவதும் நீங்கள் மகிழ்ந்து களி கூறும்படி செய்வார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் உம்மோடு இணைந்து உமக்கு உகந்த வாழ்க்கை வாழும் போது எங்கள் எதிரிகளை எங்கள் கண்முன்னே வீழ்த்தி போட்டு நாங்கள் இந்த உலகில் மகிழ்ச்சியோடு வாழும்படி செய்வீராக. இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தந்து எங்களை ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.